Hello friends, welcome to our channel oh my Thagaval. So next day camping விடிஞ்சிருச்சு. ரிலாக்ஸாக ஹேமாக்ல உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில் வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சிட்டேன். முழிப்பு வந்துருச்சு நல்லா. நம்ம டென்ட்டுக்குள்ளார வந்து சுரீர்னு வெயில் அடிச்சுது. ப்ளஸ் பேர்ட்ஸோட சத்தம் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக இருந்தது. அதனால முழிப்பு வந்துருச்சு.
எங்களையும் எழுப்பி விட்டுருக்கலாம்ல.
சரி, நீங்களாம் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, எதுக்கு வந்து எழுப்பணும்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஆக்சுவலாக தனியாக ஒரு குட்டி வாக் போயிட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கே, நீங்க என்ன தூங்கிட்டு இருக்கீங்களே, நான் போய் குளிச்சுட்டுலாம் வந்துட்டேன்.
ஒரு டூ ஓ கிளாக் கிட்ட வந்து குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த ஃபேனு இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு
பயங்கர குளிர். ஆமா ஆமா ஆமா, பயங்கர குளிர்.
I think தூங்கும் போது கொஞ்சம் வார்மாக தான் இருந்துச்சு.
விடிய
அதுக்கப்புறம் குளிர ஆரம்பிச்சு.
விடிய காலம்லாம் குளிர் பீக்கு. ஒரு எப்படி சொல்றது, ஒரு மூணு மணிக்கு மேல ரெண்டு மணில இருந்தே குளிர் தான். பட் அந்த நாலு மணி அஞ்சு மணிலாம் செம்ம பீக் குளிர். அது அந்த ஃபாரஸ்ட்ன்றனால என்ன ஆகுதுன்னா, அந்த நம்மளை சுத்தி வந்து ஃபுல்லா செடி தானா. பகல் நேரம்லாம் ஆக்சுவலா வெயில் நல்லா இருக்கு, வார்மா இருக்கு. பட் அந்த நைட் டைம் வந்து அப்படியே வந்து கம்ப்ளீட்டா வந்து சில் ஆயிருது. எப்படி இப்படி டெம்பரேச்சர் மாறுது அப்படின்னு தான் தெரியல. பயங்கர கோல்டு காலங்காத்தால. நான் அதனால தான் அந்த குளிர அடக்கிறதுக்கே போய் நல்ல சுடு தண்ணியில குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃபர்ஸ்ட்.
இது ஃப்ரீயாக இருந்துச்சா?
ஆ ரெஸ்ட் ரூம் ஃப்ரீ. ஏன்னா நான் இன்னைக்கு சீக்கிரம் போயிட்டேன்ல, யாருமே கூட்டமே இல்ல.
ஓகே.
அதனால வந்து
இங்கே யாருமே வந்து மார்னிங் வந்து பெருசாக குளிக்க மாட்டாங்கல்ல, ஈவினிங் தான் குளிப்பாங்க.
ஆமா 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 ஆமா
ஸோ அதனால மார்னிங் வந்து ரெஸ்ட் ரூம் ஃப்ரீயாக இருக்கும் எப்பயும்.
கரெக்ட் தான். ஆமா, மார்னிங் ஃப்ரீயா தான் இருந்துச்சு. இங்க மோஸ்ட்லி எல்லாருமே வந்து நைட்டு தான் வந்து பிஸியா இருக்கும். நைட் தான் வந்து ப்ரஷ் பண்ணி எல்லாம் குளிச்சுட்டு போய் தூங்குவாங்க. பட் நமக்கு வந்து நம்மளோட கல்ச்சர்ல வந்து எல்லாமே காலையில பண்றது தான்.
காலையில் எந்திரிக்கிற மாதிரி தெரியல.
<laughs> நான் காலைல சீக்கிரம் எழுந்துட்டேன்.
ஆனால் இந்த ஹேமாக் வந்து பெஸ்ட் ஸ்பாட் ஃபார் ஹேமாக்.
ஆமா
இந்த மாதிரி நமக்கு எந்த கேம்ப் site லையும் அமைஞ்சது இல்லை.
இருக்கும், கொஞ்சம் தூரம் தூரமா இருக்கும். இது நல்லா நம்ம டென்ட்டுக்கு பக்கத்துலயே இருக்கனால எப்பனாலும் வந்து ஜாலியா உட்காந்துக்கலாம்.
ஆமாம், ப்ளஸ் ஷேடியாக எப்பயுமே இருக்குது.
உம் ஆமா, இங்க வந்து ஏதோ வந்து பாத்தீங்கன்னா நமக்காகவே வந்து ஷேடு போட்ட மாதிரி இந்த ரெண்டு ட்ரீயும் கவர் ஆயிருக்கா. சோ ஈவன் பன்னெண்டு மணி உச்சி வெயில்ல கூட நமக்கு சன்லைட் வர மாட்டேங்குது. இங்க வந்து அவ்வளோ ஒரு கூலா இருக்கு இந்த ஸ்பாட்.
இந்த டிஸ்டன்ஸாக தேவை ஹேமாக் போகிறது.
உம் நல்லா இருக்கு.
ஒரு சில இடத்துல வந்து ரொம்ப தூரமாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கிட்டவாக இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட்.
பட் இந்த டைம் வந்து நல்ல பெரிய மரம் வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது.
ஆமா,
சரி வாங்க ஆரம்பிப்போம் வித் காஃபி.
என்ன காஃபியா? சரி ஓகே, காஃபி போட்டுட்டு அதுக்கப்புறமா மற்ற வேலைகளை பார்க்கலாம்.
இன்னைக்கு நமக்கு கணக்குப்படி பார்த்தோன்னா தேர்ட் டே ஆஃப் camping அப்படின்னு கூட சொல்லலாம். பட் பால் வந்து என்ன நிலமையில இருக்கும்ன்ற மாதிரி தான் யோசித்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் கெட்டுலாம் போகல. ஃபர்ஸ்ட் டே நம்ம ட்ராவல் பண்ணி இங்கே வரும்போது ஒரு கேஸ் ஸ்டேஷனில் வாங்கி போட்ட ஐஸ் க்யூப்ஸ் தான். விஷயம் என்னன்னா, இங்கே நைட் டைம்லாம் செம குளிராக இருக்கனால அந்த ஐஸ் பாக்ஸில் இருக்கிறது பெருசாக உருகிறது இல்லை. அந்த டே டைம் தான். டே டைமும் வந்து நம்ம கொஞ்சம் ஷேடான இடத்துலையே அந்த ஐஸ் பாக்ஸை வச்சுட்டோன்னா நமக்கு ஒரு டூ டு த்ரீ டேஸ் வரைக்குமே ஆக்சுவலாக தாங்குது. அடுத்ததாக இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு bread toast and masala veg omelette தான் செஞ்சிட்டே இருக்கேன். இந்த வெஜ்ஜீஸ்லாம் ஆக்சுவலாக வந்து நம்ம கிரில் பண்ணுறதுக்கு நிறையா கொண்டு வந்திருந்தோம். ஸோ அதில் ஆன மிச்ச மீதி எல்லாத்தையுமே வந்து பொடியாக கட் பண்ணி இந்த பாக்ஸில் வச்சுட்டேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அனியன்ஸ் இருக்குது, பெல் பெப்பர்ஸ், அப்புறம் கேரட், பீன்ஸ், கேபேஜ், அந்த மாதிரி நிறைய ஒரு மிக்ஸ்ட் ஆஃப் vegetables தான். அப்படியே வந்து முட்டையில் போட்டு பீட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலாஸ்லாம் ஆட் பண்ணியாச்சு. நேத்திக்கு பை this time வந்து பார்த்தோன்னா லைக் தடபுடலாக வந்து மட்டன் கறி குழம்பு ப்ளஸ் முட்டை தோசை அப்படின்ட்டு பயங்கரமாக பண்ணிகிட்டு இருந்தோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. பட் இன்னைக்கு வந்து பிரெட் டோஸ்டில் வந்து நின்று இருக்கு. ஏன்னா நம்ம கொண்டு வந்த சாப்பாடு எல்லாமே பிளான் பண்ண மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செஷனும் செஞ்சு சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம். நம்ம கொண்டு வந்த chicken, fish, மீட் இந்த மாதிரி எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ இப்போ கடைசியாக மிச்சம் இருக்கிறது முட்டை மட்டும்தான். அதனால தான் இதை வச்சு இப்போ ஆம்லெட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தான். லைக் பிரெட் அண்ட் ஆம்லெட் தான் பண்ணியிருக்கோம். பட் அதுவே வந்து ஏதோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது எங்கள் எல்லாத்துக்குமே. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கொண்டு வந்த ரிமைனிங் வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், மசாலாஸ் எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் லைக் ஓகே இந்த எக்கில் மிக்ஸ் பண்ணிடலான்னு பண்ணினேன். அதனால இந்த டேஸ்ட்டோ என்னமோ தெரியல, செமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. சரி ஆத்விக், உன் ட்ரெஸ்லாம் இங்கே வச்சிருக்கேன், போய் குளிச்சுட்டு வந்துடுறியா?
Okay.
Soap இங்கே இருக்கு பார், ஓகேவா? பாடி வாஷ் இருக்கு, போய் குளிச்சுட்டு வந்துரு.
ஏன்னா ஒன் அட் டைம் தான் குளிக்க முடியும். அஹ் அவனுக்கு அப்படின்னா வாக்கி டாக்கி கொடுத்துரு.
ஆமாம், ஆ அதான் அதான் செட் பண்ணிட்டு இருக்கேன். ஆன்ல தானே இருக்கு. இந்தா ஒன்று நீ போட்டுக்கோ, ஒன்று நான் இங்கே வச்சுக்கிறேன்.
ஆ.
அங்கே போய் பேசி பார்ப்போம், Testing பண்ணலாம்.
Okay. Hello, hello, hello. Can you hear me? Over.
Yes Advik, I can hear you.
I you, mommy.
இப்போ கேட்குதா உனக்கு நான் பேசுறது?
Now I can hear you. Over.
ஓகேப்பா, okay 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 done.
Okay, Mommy, I'll be there safe, okay?
ஓகேடா, Okay okay.
Over.
ஆக்சுவலாக இங்கே சுத்தமாக வந்து மொபைல் சிக்னலே இல்லை ஃபாரஸ்ட்குள்ளார. அதனால இந்த வாக்கி டாக்கி வந்து ஆத்விக்கு வந்து விளையாடுறதுக்கு வாங்கினாரு தான். பட் இங்க வந்து இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அது இந்த கேம்ப் site ல வந்து நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸா இருக்கு ரெஸ்ட் ரூம் போறதுக்கு. ஸோ இப்ப தனியா போனனால இப்ப கையில கொடுத்து விட்டுருக்கோம். பாப்போம் ஏதாவது மெசேஜ் வருதான்னு பார்க்கலாம்.
கடந்த மூணு நாளாகவே பார்த்தோம் அப்படின்னா நம்ம மொபைல் யாருமே யூஸ் பண்ணல, இன்டர்நெட் எதுவுமே ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஸோ சோஷியல் மீடியா எங்கேயுமே கனெக்ஷனே இல்லாமல் தான் இருக்கும். ப்ளஸ் வந்து ஆத்விக்கே வந்து ஐபேடு, games இதெல்லாம் எதுவுமே தொடுறதுக்கு வாய்ப்பே இல்லை, டிவி பார்க்கல. ஸோ சுத்தமாக வந்து ஜீரோ கேஜெட்ஸோட வாழ்ந்தாச்சு. ஸோ என்ன தான் பார்த்துட்ருக்கோன்னா நம்ம சுற்றி இருக்க இந்த செடி கொடி மரம் எங்கே பார்த்தீங்கனாலும் இது மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டே மட்டும்தான் அந்த மொபைல் இல்லைன்ற ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. அப்புறம் செகண்ட் டே தேர்ட் டே ஆக ஆக வந்து செட் ஆயிரும். லைஃபே செம்ம பிஸியாக தான் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு. பட் வருஷத்தில் ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து எந்த விதமான கேஜெட்ஸோ எலக்ட்ரானிக்ஸோ எதுவுமே இல்லாமல் வாழ்கிறதும் நல்லா தான் இருக்குது. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு புரியுது.
Mommy, I'm coming.
ஓ, குளிச்சு முடிச்சிட்டியா அத்விக்?
Yes, I'm done bathing.
சரிடா, சேஃபா வா.
இன்னைக்கு காலையிலேயே நான் சீக்கிரம் குளிச்சிட்டனால இவ்வளோ நேரம் இப்போ தனியாக தான் டென்ட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். இப்போ தான் ஒருத்தர் ஒருத்தராக நம்ம ஆளுங்க குளிச்சு முடிச்சு வராங்க. ஆத்விக்கும் வந்துட்டான். இப்போ அடுத்ததாக என் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அடுத்ததான் இந்த கேம் எப்படா ஓப்பன் பண்ணி விளையாடுவோன்னு நம்ம ஆத்விக் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இது வந்து ஒரு ஏரோ கேம் தான். பட் வீட்டுக்குள்ளாரெலாம் விளையாட முடியாது, சேஃப் கிடையாது. இந்த மாதிரி அவுட்டோர் ஆம்பியன்ஸில் தான் விளையாட முடியும்.
Advik is Daddy வந்து
Blue and he is white.
Right.
white. Okay,
Whoever scores more points wins.
Okay, fine.
For example, if I like hit like in this area, it's twenty points.
ah twenty
Twenty.
And if I hit this area, seven
points. Okay.
Seven.
points.
Till the game finishes you should not take it. Okay, புரியுதா? Then only we can calculate the score.
I'll go first.
இங்கே உன்னோட உன்னோட வந்து maybe few distance shorter for you. Ah,
Ready? Oh, wait, what did
okay, it's away away penalty.
<laughs>
Okay, yes,
A
seventy?
seven.
seventeen points டா டாடிக்கு.
Okay, fine.
Okay, that's fine.
I think we could tell.
Hey, again seventeen?
It's thirty-four.
<laughs>
Twenty.
Twenty.
Twenty points.
But I definitely lose because you're so long.
Yes, twelve. How much?
So
இங்க பாரு.
That you definitely won.
Twelve, seventeen plus seventeen, thirty four.
Thirty-four.
So இந்த வந்து forty six points, நீ வந்து twenty two வந்து penalty zero points.
Hmm.
So இப்போ next round நீ விளையாடுறியா?
The next round.
சரி, நான் அடுத்த ரவுண்ட் வரேன்.
Okay,
You ready?
ம்
second round.
Sixteen points!
Sixteen.
Sixteen. I got sixteen.
Sixteen points.
Okay.
Okay, அடுத்தது
Oh, four.
But, but four
Four.
Okay, that's fine, that's fine.
points, but
Okay,
what?
என்னடா ஆதிக் ட்ரீல விழுந்திருக்கா Advik.
ட்ரீல போய் விழுந்திருக்கு. Three
But anyways good.
But that's a good aim. Three, seven, but I got sixteen.
three.
You got seven, I got
போடு.
Ready.
sixteen. Twenty!
Twenty
Okay, Mommy, can I do one more round as the finals? Like, Daddy won once and I won once.
ஓகேடா ஓகேடா பண்றேன்.
One!
one. Oh, I got very less point.
No, me too, I got one too.
Ah, okay.
Oh wow,
How much?
You won, Daddy!
No, Daddy ஒன்னா இப்போ twenty, twenty one, twenty seven.
Yes, you got twenty-seven.
You?
twenty-five.
Oh, just missed.
Mommy, I'll go three first, then you go three, okay? I'll go three, then you go three, okay? Ready?
Ah, போடு. Ah, okay, எவ்வளோ point? First let's calculate. Mommy, you won the game.
Oh!
இது நிஜமாவே ஒரு செம ஃபன்னான கேம் தாங்க. அதுவும் ஃபேமிலியாக விளையாடுறதுக்கெல்லாம் சூப்பராக வந்து டைம் pass க்கு செம கேம் தான். மூணு பேத்துக்குமே மூணு கலர் ஆஃப் ஏரோ ஹெட்ஸ் வந்து மாறும். ஸோ அதை வச்சு தான் ஆக்சுவலாக பாயிண்ட்ஸ் வந்து கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம்.
Four seven seven point zero nine twenty two twenty two.
seven தான் வந்துச்சா எனக்கு.
You already won. Ah,
எப்பயுமே ஆத்விக் தாண்டா வின் பண்றேன். போடா.
ஏரோ கேம்லாம் விளையாடி முடிச்சுட்டு இப்போ குட்டியாக ஒரு ஹைக் போகலாம் அப்படின்ட்டு தாங்க நடந்து போயிட்டே இருக்கோம். இன்னைக்கு தேர்ட் டே ஆஃப் camping இல் ஒரு ஹைக் மாதிரி போகணும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி பிளான் பண்ண ஒரு விஷயம் தான். ஆனால் நாங்கள் வேற ஒரு லொக்கேஷனில் ஒரிஜினலாக பிளான் பண்ணியிருந்தோம். பட் இங்கே நேற்றுக்கு ஒருத்தரை மீட் பண்ணியிருந்தோம். அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நம்ம தங்கியிருக்க இந்த கேம்ப் site க்கு பின்னாடியே வந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் forest குள்ளார நடந்து போனீங்கன்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு river மாதிரி ஒரு ஓடும், அதை வந்து போய் பாருங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு அவர் சொன்னதை நம்பி இப்போ நடந்து போயிட்டே இருக்கோம். அப்படி இப்படி நடந்தே வந்தாச்சுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்த வாட்டி எப்படின்னா எங்கள் எல்லாத்துக்குமே வாவ், இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட்டாக அந்த மாதிரி தான் இருக்குது. நிஜமாக இது வந்து ஒரு ஹிடன் ஸ்பாட் மாதிரி. இங்கே நடந்து வந்து பார்த்தோன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு river வந்து குட்டி river தான் ஒன்று ஓடிட்டு இருக்கு.
இந்த இடத்த பார்த்தோன்னே எங்கள் எல்லாத்துக்கும் செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. சரி ஓகே கொஞ்ச நேரம் போய் தண்ணியில் கால் வைக்கலாம் அப்படின்ட்டு தான் இறங்கி பார்த்தேன். ஆக்சுவலாக தண்ணியில் கால் வச்ச வாட்டி தான் தெரியுது அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ஏன்னா இங்கே ஃபுல்லாக சைடில் சுற்றி வந்து மரம் தான், சுத்தமாக வெயில் வர்றதுக்கு இடமே இல்லை. அதனால இங்கே இருக்க தண்ணி வந்து ரொம்ப வந்து சில்லுன்னு இருக்குது. அட் the same time தண்ணியோட கிளாரிட்டி பாருங்க, துளி கூட தூசியே இல்லை. அப்படியே அந்த பாட்டம் ஆஃப் the river வந்து அவ்வளோ கிளியராக தெரியுது. ஆனால் நம்ம இப்போ இந்த நின்றுட்டு இருக்க பகுதி வந்து ரொம்ப ஷாலோ தான். லைக் உங்களுக்கு maximum one or two feet height of water தான். அதனால தான் தைரியமாக எல்லாருமே நாங்கள் உள்ளே இறங்கி அப்படியே நடந்து சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா டீப்பாக இருந்துச்சுன்னா கஷ்டம், நம்ம யாருக்கும் பெருசாக நீச்சல் தெரியாது ஆத்விக்க தவிர. ஆக்சுவலாக ஓரமாக வந்து நடந்து போகும்போது தெரியல, பட் சென்டர் ஆஃப் the அந்த அருவிகளை போகும்போது கொஞ்சம் வழுக்க தான் செய்யுது. அடியில் அந்த இடம் கொஞ்சம் பாசி இருக்கும் போல். பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப கிளியரான ராக்ஸ் மாதிரி தான் இருக்குது. பட் பாறை மேலே கால் வைக்கும் போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இல்லைன்னா எனக்கே ஒரு இடத்துல ஸ்லிப் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிருக்கும் தான். பட் மருந்துக்கு கூட ஒரு ஆட்களும் இங்கே வந்த மாதிரியே எனக்கு தெரியல. நம்ம மூணு பேர் மட்டும்தான் இங்கே இருக்கோம். ஆனால் அப்படி ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே உட்காந்து அப்படியே அமைதியாக இருந்தோன்னா எவ்வளோ நேரம் போனாலும் தெரியாது போல். ஹைக்கிங்லாம் முடிச்சுட்டு நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு lake தாங்க வந்திருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த lake வந்து நேத்திக்கே வந்த ஒரு ஸ்பாட் தான். இந்த லேக்கில் தான் நம்ம நேத்திக்கு மத்தியானம் ஃபுல்லாக செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நேத்திக்கு வந்த இடத்துக்கே இன்றைக்கும் எதுக்குடா வரோன்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். பட் ஒரு முக்கியமான காரணத்துக்கு வந்தோன்னு கூட சொல்லலாம். விஷயம் என்ன அப்படின்னா, ஆத்விக் வந்து நேத்திக்கு இந்த லேக்கில் குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு மூணு ஃபிஷ்ஷஸ் வந்து பிடிச்சிருந்தான். அது வந்து ஒரு ஜூஸ் பாட்டிலுக்குள்ளார போட்டு வச்சிருந்தான். வச்சுக்கணும் வச்சுக்கணும் தான் ஃபுல்லாக சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு இந்த குட்டி ஃபிஷ்ஷோட அம்மா தேடுவாங்கல்ல, ஸோ நான் போய் திருப்பி இதை லேக்லேயே விட்டுறேன்னு சொன்னான். ஓகே உன் இஷ்டம் தான் அப்படின்ட்டு தான் இப்போ lake வந்தோம். வந்தோடனே மொதல் வேலையாக இப்போ போய் விட்டுட்டான்.
லேக்கோட இந்த சைடு நம்ம நேத்திக்கு ஆக்சுவலாக வரவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை, அதுக்கப்புறமா வந்து ஒரு சில வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்க்கான ரெண்டல்ஸ் கூட இங்கே வச்சுருக்காங்க. லைக் கயாக்கிங் போட் எல்லாம் கூட இருக்குது. சரி ஓகே, அடுத்ததாக லஞ்ச் டைமே வந்துருச்சு, ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் தாங்க எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ இன்னைக்கு பெருசாக எதுவும் cooking பிளான்லாம் இல்லை, மேகி நூடுல்ஸ் மட்டும்தான். ஸோ நம்ம கொண்டு வந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே கடந்த ரெண்டு மூணு நாள் வந்து நம்ம சர்வைவ் ஆகிறதுக்கே கரெக்டாக போயிடுச்சு. எல்லாம் பிளான் பண்ண மாதிரி அந்தந்த செஷன் வந்து ஃபுட் வந்து சமைச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ கடைசியாக மிச்சம் இருக்கிறது இந்த நூடுல்ஸ் பேக்கெட் மட்டும்தான். அதனால தான் அதை இப்போ செஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரி camping வரும்போது மேகி நூடுல்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் வந்து எடுத்துகிட்டு தான் வருவோம். இது ஆக்சுவலாக ஹெல்தி கிடையாது தான், பட் ஸ்டில் வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபுட்டுக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகும். ஒருவேளை நம்ம கொண்டு வந்த மீட்டோ இல்லை வேறு ஏதாவது நம்ம சமைக்கலாம்னு நினைக்கிற ஐட்டம் வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த மாதிரி ஃபுட் வந்து ஹெல்ப் ஆகும். இதையும் தாண்டி ஒரு சில பேக்கரி ஸ்டப்ஸ்லாம் கூட நம்ம வச்சுக்கலாம் கையில், அதுவுமே எமர்ஜென்சி கேஸ்க்கு வந்து நமக்கு யூஸ் ஆகும் சாப்பிட்றதுக்கு.
Adik, you're waiting for Maggie?
Yes.
ஆத்விக்கோட favourite Maggi ready ஆயிட்டு இருக்கனால செம்ம ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். மார்னிங்கே வந்து நம்ம அந்த river சைடு ஹைக்கு முடிச்சுட்டு நம்ம கேம்ப் கிரவுண்ட் போய் ரீச் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஆத்விக் வந்து இந்த ரெண்டு குட்டி ஃபிஷ்ஷஸை திருப்பி லேக்ல விட்டே ஆகணும்னு ஒத்த காலில் சொல்லிட்டு இருந்தான். பார்த்தா லஞ்ச் டைம் வேற வந்துருச்சு. சரி என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது செய்ய போறது ஏதோ மேகி நூடுல்ஸ் தான், அது எங்க பண்ணா என்ன, அதனால சரி தூக்கு அப்படின்ட்டு இந்த குட்டி மினி அடுப்பு, இந்த beach அம்ப்ரெல்லாம் எல்லாமே எடுத்துட்டு வந்து இங்கேயே சமைச்சு இப்போ இங்கேயே சாப்பிட்றோம். நம்மளோட சாப்பாடை நினச்சா எனக்கே சிரிப்பாக இருக்குங்க. ஏன்னா நம்ம டே ஒன் கேம்பிங்லேருந்து பார்த்தோன்னா ராஜா மாதிரி சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு செஷனும் இதை பண்ணுறேன் அதை குக் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஒரு ஃபீஸ்ட் மாதிரி பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ கடைசி நாள் ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம சாப்பாடு மேகி நூடுல்ஸில் வந்து இப்போ நின்று இருக்கு.
Daddy, can you go there? Can you go there?
Advik.
What? I did nothing. Ah, I did nothing. I just tried to give you more Maggie.
Okay.
Ah.
Hmm.
So.
செஞ்சது ஒரு சிம்பிள் மேகி நூடுல்ஸ் தான். பட் இந்த lake ஓரமாக அப்படியே லைவாக குக் பண்ணி சாப்பிட்ற எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நான் ஏற்கனவே இந்த சைடு ஒரு குட்டி ஒரு கடை இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. சரி உள்ளே வந்து பார்க்கலான்னு பார்த்தா ஒரு சில சொவீனியர்ஸ் மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, முக்கியமாக டூரிஸ்ட் பீப்புளுக்காக. பட் நம்ம அதெல்லாம் எதுவும் வாங்கலை, நம்ம வந்து ஐஸ்கிரீம்ஸ் மட்டும் தான் இப்போ வாங்கியிருக்கோம். இந்த ஸ்டோர் கூட ரொம்ப ரொம்ப லிமிட்டெட் ஹவர்ஸாக தான் போட்டிருக்காங்க. நேத்திக்கு நம்ம இன்ஃபேக்ட் இங்கேயே தான் சுற்றிட்டு இருந்தோம். அப்போ இந்த கடையெல்லாம் க்ளோஸ்டு, ஏதோ இன்னைக்கு ஓப்பனாக இருக்கனால தான் வந்து பார்த்தா நமக்கு பிடிச்ச வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்க ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே இருந்தது. அதே மாதிரி இந்த ட்விக்ஸ் சாக்லேட் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அதே கம்பெனியோட ஐஸ்கிரீம் தான் இது.
இது எக்ஸாக்டாக அந்த சாக்லேட் சாப்பிட்றதோடயே இந்த ஐஸ்கிரீம் அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் டேஸ்ட் வைஸ். எல்லா விதமான fun ஆக்டிவிட்டீஸ்லாம் முடிச்சுட்டு இப்போ திருப்பி நம்மளோட கேம்ப் கிரவுண்டுக்கே வந்தாச்சு. இருக்கறதுலயே ரொம்ப கஷ்டமான ஒரு பகுதினா இதுதான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்மளோட கேம்ப் site ஐ பார்த்தாலே இப்போ நமக்கு பாவமாக இருக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கிளம்பிடுவோம். வரும்போது மனசு ஃபுல்லாக செம்ம எக்ஸைட்டடாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் camping வந்துட்டு திருப்பி போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு மூணு நாளில் இங்கே இருக்க லைஃப்பில் அப்படியே நம்ம ஊறி பழகிடுவோம். திருப்பி வீட்டுக்கு போயிட்டு அந்த ரெகுலரான ருட்டீனா அப்படின்னு நினைச்சாலே நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். கொண்டு வந்த எல்லா திங்ஸுமே ஒன்றுமே மிஸ் பண்ணாமல் எப்படி கொண்டு வந்தோமோ அப்படியே வந்து திருப்பி பேக் பண்ணி கார் ஃபுல்லாக வந்து லோட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ கடைசியாக பாக்கி இருக்கிறது இந்த ஒரே ஒரு டென்ட்டு மட்டும்தான். அதை தான் இப்போ கழட்டிகிட்டே இருக்கும். ஃபிக்ஸ் பண்ணுறது தான் கொஞ்சம் வந்து டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் டிஸ்மேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வித்தின் ஃபியூ மினிட்ஸில் டக்குன்னு பண்ணி முடிச்சிடலாம். நம்ம ஃபேமிலி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக தொடர்ந்து camping வந்து வந்துட்டே தான் இருக்கும். பட் என்றைக்கும் camping மட்டும் நமக்கு லைஃப்பில் சலிச்சதே இல்லை. அது ஒரு மாதிரி வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு forest லொக்கேஷனில் ஃபேமிலி ஃபுல்லாக வந்து நம்மளே வந்து பர்சனலாக குக் பண்ணி சாப்பிட்டு இந்த மாதிரி ஒரு லிமிட்டெட் ஃபெசிலிட்டிஸ் இருக்க இடத்துல வாழ்ந்துட்டு போகிறதும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் தான் நமக்கு.
அவ்வளோதான், மூணு நாளாக வந்து சூப்பராக நம்மளோட camping வந்து போச்சு. இப்போ இடத்த வந்து எப்படி வந்தோமோ அதே மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக காலி பண்ணியாச்சு. ஒரு குப்பை இல்லை, எல்லாமே எடுத்துகிட்டு போய் க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன, வீட்டுக்கு போக வேண்டியதுதான். கொஞ்சம் சோகமாக இருக்குது எங்களுக்கு. ஆதிக்கெலாம் வந்து காலையிலேருந்தே வந்து இங்கே வந்து ஐயோ இன்னைக்கு கிளம்பணுமா கிளம்பணுமா அப்படின்ட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான். என்ன போயிடலாமா? அவ்வளோதான், இந்த வருஷத்தோட camping நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Bye.